அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون. இந்த வசனத்தின் பொருள், நிச்சயமாக உங்கள் இறைவன் அல்லாஹுவே. அவன் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் தன் ஆட்சியை அர்ஷின் மீது அமைத்தான். இவை சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களையும் அவனே ஒழுங்குபடுத்துகிறான். அவனுடைய அனுமதிக்குப் பின்னரேயன்றி அவனிடம் பரிந்து பேசுபவர் எவருமில்லை. இத்தகைய மாட்சிமை மிக்க அல்லாஹுவே உங்களை படைத்து பரிபக்குவப்படுத்துபவன். ஆகவே அவனையே வணங்குங்கள். நல்லுணர்ச்சி பெற இவை பற்றி சிந்திக்க வேண்டாமா? அல் குர்ஆன் சூரா பத்து வசனம் மூன்று. இந்த வசனத்திற்கு குர்ஆன் விரிவுரையான தஃப்சீர் இப்னு கசீருள்ள விளக்கம். பிரபஞ்சத்தின் காரியங்களை நிர்வகிக்கும் படைப்பாளன் அல்லாஹ். முழு இருப்புக்கும் தானே இறைவன் என்று அல்லாஹ் நமக்கு கூறுகிறான். அவன் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். நமது உலகம் இந்த நாட்களைப் போன்றது என்று கூறப்பட்டது. ஒவ்வொரு நாளும் நாம் கணக்கிடுவதில் ஆயிரம் வருடங்களைப் போன்றது என்றும் கூறப்பட்டது. பின்னர் இது பற்றி மேலும் விவாதிக்கப்படும். சும்மஸ்தவா அலல் அர்ஷ், பின்னர் அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான். அர்ஷ் என்பது படைப்பினங்களிலேயே மிகப் பெரியது. மேலும் அது அவற்றுக்கு ஒரு கூரையை போன்றது. அல்லாஹ்வின் கூற்று யுதப்பிருல் அம்ரா, அவன் எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்துகிறான் என்பதன் பொருள் அவன் படைப்பினங்களின் விவகாரங்களை கட்டுப்படுத்துகிறான் என்பதாகும். லா யாசுபு அன்ஹு மிஸ்காலு தர்ரத்தின் ஃபிஸ் ஸமாவாதி வலா ஃபில் அர்த். வானங்களிலோ அல்லது பூமியிலோ ஒரு தூசின் எடை கூட அவனது அறிவிலிருந்து தப்புவதில்லை. சூரா முப்பத்தி நான்கு வசனம் மூன்று. எந்த ஒரு காரியமும் மற்ற காரியங்களிலிருந்து அவனை திசை திருப்புவதில்லை. எந்த விஷயமும் அவனுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதில்லை. அவனுடைய படைப்பினங்களின் தொடர்ச்சியான கோரிக்கைகள் அவனுக்கு எரிச்சலூட்டுவதில்லை. மலைகளிலும் படல்களிலும் மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் அல்லது தரிசு நிலங்களிலும் என எல்லா இடங்களிலும் சிறிய விஷயங்களை நிர்வகிப்பதைப் போலவே பெரிய விஷயங்களையும் அவனே நிர்வகிக்கிறான்.